நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முடிஞ்சா இனிமே பாகிஸ்தானை தொட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு சவால் விட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்கு ஒன்றுனா நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு அதிரடி காமிச்சிருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு வந்து இப்போ சிக்கல் வந்திருக்கு. அதுவும் இந்தியாவுக்கும் அந்த நாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு நெருக்கம், ஒரு நட்பு இருக்கு. அந்த நாடே இப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கிட்டத்தட்ட இந்தியாவை எதிர்க்கும் விதமாக பேசியிருக்காங்க. அது யார் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ராஸ் சக்கா அப்படின்னு சொல்ற மாதிரி அதிரடியாக, அதாவது India போட்ட போடுல இப்போ ட்ரம்ப் அவர்கள் இறங்கி வந்திருக்கிறாரு. இந்தியாவுக்கு போட்டிருக்கோம் அந்த 50% வரி வந்து இப்போ 15% குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நேபாளத்துக்கு India வந்து ஒரு முக்கியமான ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த விஷயத்துல அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா பல ஆயிரம் கோடி போயிருச்சு அப்படின்னு சொல்லி சமயம் பார்த்து ஒரு மிகப்பெரிய ஆப்பு ஒன்று வச்சிருக்காங்க China. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புவிசார் அரசியலில் இப்போது பல மாற்றங்கள் நடந்துட்டு வர்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்ல தான் பாகிஸ்தான் சவுதி இடையே முக்கியமான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. இதுல இருக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான் இப்போது முக்கியமானதாக உலக அளவுல பேசும் பொருளாகி இருக்கு. அது என்ன பாயிண்ட், இந்த ஒப்பந்தம் ஏன் பேசும் பொருளாகி இருக்கு அப்படிங்கிற பத்தி தான் நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புவிசார் அரசியல்ல கடந்த சில ஆண்டுகளாகவே பல்வேறு மாற்றங்கள் நடந்துட்டு வருது. அதிலையும் குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபரானதுக்கு அப்புறம் குறுகிய காலத்துல உலக அரசியலே மொத்தமா மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் India அமெரிக்கா இடையே பல காலமாக இருந்த நல்ல உறவு பாதிக்கப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் தளபதியை அழைத்து அமெரிக்கா விருந்து கொடுத்தாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில இந்தியாவும் கூட பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாங்க. குறிப்பாக SCO மாநாடு இருக்கலையே, அதில் நடந்த நிகழ்வுகள் சர்வதேச அளவுல கவனம் ஈர்ப்பதாக அமைஞ்சிச்சு. இது எல்லாம் நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இவற்றை முக்கியமாக கவனிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இப்போது ஒரு முக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு நண்பர்களே. அதாவது பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் சவுதிக்கு போயிருந்தாரு. அப்பதான் இந்த ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. அதாவது பாதுகாப்பு துறையில பாகிஸ்தானும் சவுதியும் இணைஞ்சு செயல்பட வழிவகை செய்ய இந்த ஒப்பந்தம் வந்து உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்துடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நாட்டின் மீதும் நடத்தப்படும் தாக்குதல் இரண்டு நாடுகளுக்கும் எதிரான தாக்குதலாக கருதப்படும் அப்படிங்கிறது தான். அதாவது சவுதி மேல யாராச்சும் தாக்குதல் நடத்தினாலோ அல்லது பாகிஸ்தான் மேல யாராச்சும் தாக்குதல் நடத்தினாங்கன்னா அது வந்து அதாவது இரண்டு நாட்டு மேலேயுமே தாக்குதல் நடத்துறதுக்கு சமம் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா வந்திருக்கு இவங்களுடைய ஒப்பந்தம் மூலமா. இந்த பாயிண்ட் தான் இப்போ முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதாவது சவுதி அல்லது பாகிஸ்தான் மீது எந்த ஒரு நாடு தாக்குதல் நடத்தினாலும் அது இரண்டு நாடுகள் மீதான தாக்குதலாக நாங்கள் கருதுவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் நாம புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு நாட்டுல பாகிஸ்தான் அத்துமீறுது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த நாடு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தாங்கன்னா அது பாகிஸ்தான் சவுதி இரண்டு நாட்டின் மீதான தாக்குதலாக கருதப்படும். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சவுதி வரும் அப்படிங்கிறது தான் இந்த ஒப்பந்தமே. ஆனா இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து India மீது அத்துமீறும் நிலையில தான் இப்பேற்பட்ட ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது பேசும் பொருளாக இருக்கு.
அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ அமைப்புல இது போன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதாவது நேட்டோ உறுப்பு நாடுகள்ல எந்த ஒரு நாட்டின் மீதும் யார் தாக்குதல் நடத்தினாலும் ஒட்டுமொத்த நேட்டோ அமைப்பும் அந்த நாட்டுக்கு ஆதரவாக வருவாங்க. பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடுகளை இணைத்து அதுபோல ஒரு நேட்டோ அமைப்பை உருவாக்க முயலும் நிலையில தான் அதன் ஒரு தொடக்க புள்ளியாக இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதே நேரத்துல இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை சவுதி எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கும் சவுதிக்கும் இடையே மிக சிறப்பான உறவு இருக்கு. பிரதமர் Modi அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு இது வரைக்கும் 3 முறை பயணம் மேற்கொண்டிருக்காங்க. குறிப்பா 2016 அவருக்கு சவுதி அரேபியாவுடைய உயரிய சிவில் விருதான கிங் அப்துலாசிஸ் சாஸ் கூட வழங்கப்பட்டுச்சு. மேலும் இந்திய பாகிஸ்தான் மோதல் சமயத்திலையும் பாகிஸ்தானை சவுதி வந்து ஆதரிக்கல. இதனால இந்தியாவுக்கு நேர் எதிரான நிலைப்பாட்டை சவுதி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படின்னே சொல்லப்படுது. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இரண்டு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு இல்லையா, அதனால நாம வந்து இனி வரும் நாட்கள்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அப்போ சவுதி வந்து எந்த ஸ்டாண்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறத நாம வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது India மேல அமெரிக்கா வந்து 50% இறக்குமதி வரியை அறிவிச்சிருக்கு இல்லையா, இதனால இந்திய ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இதற்கிடையில தான் India மீதான வரியை அமெரிக்கா வந்து சீக்கிரமே ரத்து செய்யலாம் அப்படின்னும் ஒட்டுமொத்த வரி வந்து 15% குறைக்கப்படலாம் அப்படின்னு பிரதமருடைய தலைமை பொருளாதார ஆலோசகரான வி. அனந்த நாகேஸ்வரன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் மேல என்ன சொல்றாருன்னா, இந்திய பொருட்களின் மீது அமெரிக்கா விதிச்சிருக்கும் வரிகள் வரும் வாரங்கள்ல தளர்த்தப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்புடைய வரியினால இந்தியாவில் இருக்கும் ஏற்றுமதியாளர்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ள நிலையில அனந்த நாகேஸ்வரனுடைய இந்த கருத்து முக்கியத்துவம் பெற்றிருக்கு. இது குறித்து டெல்லியில் அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவுக்கு அபராதம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கடந்த ஆகஸ்ட் மாதம் விதித்த 25% வரி நவம்பர் இறுதிக்குள்ள திரும்ப பெறப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். நவம்பர் 30 தேதிக்கு அப்புறம் இந்த வரிகள் இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன். இதை எந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில நான் சொல்லவில்லை. ஆனால் வரிகளை அமெரிக்கா வாபஸ் பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. சமீப காலங்களில் நடக்கும் விஷயங்களை வைத்து பார்த்தால் ஓரிரு மாதங்கள்ல இந்த வரி விவகாரத்துல தீர்வு காணப்படும் அப்படின்னு நான் நம்புறேன். அபராதம் அப்படின்னு சொல்லி போட்ட வரி மட்டுமல்ல, பரஸ்பர வரியும் நீக்கப்படும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியா பார்த்தோம் அப்படின்னா, நேபாளுடைய பிரதமர் சுசிலா கார்கியுடன் பிரதமர் Narendra Modi அவர்கள் தொலைபேசியில பேசியிருக்காங்க. அப்போது நேபாளத்துல அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதற்கான அவருடைய முயற்சிக்கு இந்தியாவுடைய உறுதியான ஆதரவை India வழங்கும் அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நேபாளுடைய பிரதமர் சுசிலா கார்கியுடன் நிகழ்த்திய தொலைபேசி உரையாடல் குறித்து பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல தெரிவிச்சிருக்காங்க. அதுல நேபாள இடைக்கால அரசாங்கத்துடைய பிரதமர் சுசிலாவுடன் ஒரு அன்பான உரையாடல் நிகழ்த்தினேன். சமீபத்திய துயரகரமான உயிர் இழப்புகளுக்கு மனமார்ந்த இரங்கலை தெரிவித்தேன். மேலும் நேபாளத்துல அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை மீட்டெடுப்பதற்கான அவருடைய, அதாவது பிரதமர் சுசிலாவுடைய முயற்சிகளுக்கு India வந்து உறுதியான ஆதரவை வழங்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நாளைக்கு நேபாளத்துடைய தேசிய தினம் அப்படிங்கிறதுனால அதை முன்னிட்டு அவருக்கும் நேபாள மக்களுக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்தேன் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
நேபாளத்துடைய இடைக்கால பிரதமராக சுசிலா கார்கி தேர்ந்தெடுக்கப்பட்டதை அடுத்து கடந்த 13ஆம் தேதி மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் பொதுக்கூட்டம் ஒன்றில் பிரதமர் Modi அவர்கள் பேசினாங்க. அப்போது நேபாளம் இந்தியாவுடைய நெருங்கிய அண்டை நாடு, அதன் இடைக்கால பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் சுசிலா கார்கிக்கு இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் நேபாளத்தில் அமைதி, நிலைத்தன்மை, செழிப்பு ஏற்பட சுசிலா வழிவகுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவர் நேபாளத்துடைய முதல் பெண் பிரதமராக பதவியேற்றிருக்கிறாரு. பெண்களுக்கு அதிகாரம் அளித்ததில் இது ஒரு நல்ல உதாரணம். நிலையற்ற ஒரு சூழலுக்கு மத்தியிலையும் ஜனநாயக விழுமியங்களை உச்சத்தில் வைத்திருக்கும் நேபாள மக்கள் ஒவ்வொருவரையும் நான் பாராட்டுகிறேன். கடந்த சில நாட்களாக நேபாள இளைஞர்கள் நேபாளத்துடைய சாலைகளை சுத்தம் செய்து வண்ணம் தீட்ட கடுமையாக உழைச்சிட்டு வர்றாங்க. அது தொடர்பான படங்களை சமூக ஊடகங்கள்ல பார்த்தேன். இது ஒரு நேர்மறையான பணி. அவர்களுடைய நேர்மறையான சிந்தனையும் நேர்மறையான பணியும் ஊக்கமளிப்பது மட்டுமில்லாம நேபாளத்துடைய புதிய எழுச்சியின் தெளிவான அறிகுறி. நேபாளத்தின் பிரகாசமான எதிர்காலத்துக்கு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தாரு. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப்புடைய அடாவடி வரி விதிப்புக்கு சீனா கடும் பதிலடி கொடுத்திருக்கு. இதனால அமெரிக்க விவசாயிகள் கதற தொடங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்களுக்கு பல ஆயிரம் கோடி நஷ்டம் ஏற்படும் சூழல் ஏற்பட்டிருக்கு. இதே வேளையில சீனாவுக்கு பிரிக்ஸ் அமைப்புடைய உறுப்பினராக இருக்கும் பிரேசில் வந்து கை கொடுத்திருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்த இருக்கு. அதாவது சீனா வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்கம் செய்யும் பொருட்களுடைய அளவை மிகப்பெரிய அளவுல குறைச்சிருக்கு. அந்த வகையில தான் முக்கியமான பொருள் சோயாபீன்ஸ். உலகிலேயே சோயாபீன்ஸ் உற்பத்தியில முக்கிய நாடுகளாக அமெரிக்காவும் பிரேசிலும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிக அளவுல சோயாபீன்ஸை இறக்குமதி செய்யும் நாடு சீனா தான். சீனா எப்பவுமே அமெரிக்கா கிட்ட இருந்து தான் சோயாபீன்ஸ் இறக்குமதி செஞ்சு பயன்படுத்திட்டு வர்றாங்க. சீனாவுடைய சோயாபீன் இறக்குமதியில 90% அமெரிக்க விவசாயிகளுடைய உற்பத்தியாக இருக்கும். தற்போது அமெரிக்கா கிட்ட இருந்து சோயாபீன்ஸ் இறக்குமதியை சீனா படிப்படியாக குறைச்சிட்டு வர்றாங்க. அமெரிக்காவுக்கு பதில் பிரிக்ஸ் அமைப்பில் அங்கம் வகிக்கும் பிரேசில் கிட்ட சீனா சோயாபீன்ஸ் வாங்கிட்டு வருது. மேலும் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூலை மாதம் வரைக்கும் சீனா பிரேசில் கிட்ட மொத்தம் 42 மில்லியன் டன் சோயாபீன்ஸை இறக்குமதி செஞ்சிருக்காங்க. மாறாக அமெரிக்கா கிட்ட இருந்து 16 மில்லியன் டன் சோயாபீன்ஸை மட்டும்தான் சீனா வாங்கியிருக்கு. அதாவது சீனாவுடைய தேவையில வெறும் 25% மட்டும்தான் அமெரிக்கா கிட்ட இருந்து இறங்கி இருக்கு. 70% சோயாபீன்ஸ் பிரேசில்ல இருந்து தான் வாங்கியிருக்காங்க. பிரேசிலை ஒப்பிடும்போது அமெரிக்காவில் முன்கூட்டியே சோயாபீன்ஸ் உற்பத்தி செய்யப்படும். இதனால ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் முதல் ஜனவரி மாதம் வரைக்கும் அமெரிக்கா கிட்ட இருந்து சீனாவுக்கு சோயாபீன்ஸ் ஏற்றுமதி செய்யப்படும். தற்போதைய காலகட்டத்தில் கடந்த ஆண்டு செப்டம்பர் முதல் நவம்பர் மாதம் சீனா அமெரிக்கா கிட்ட இருந்து 12 மில்லியன் டன் முதல் 13 மில்லியன் டன் வரையிலான சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்ய முன்பதிவு செஞ்சாங்க. ஆனா இப்போது அமெரிக்கா கிட்ட சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்ய சீனாவிடமிருந்து எந்த ஒரு முன்பதிவும் செய்யப்படல. இது அமெரிக்க விவசாயிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மேலும் கடந்த 2024ஆம் ஆண்டுல அமெரிக்கா மொத்தம் 52 மில்லியன் மெட்ரிக் டன் சோயாபீன்ஸை ஏற்றுமதி செஞ்சாங்க. இதன் மூலம் $24 பில்லியன் சம்பாதிச்சாங்க. இந்திய மதிப்புல 2 லட்சம் கோடியாகும். இதுல சீனா கிட்ட இருந்து மட்டும் அமெரிக்காவுக்கு $12 பில்லியன் வரை கிடைச்சிச்சு. அதாவது இந்திய மதிப்புல பாத்தீங்கன்னா 1 லட்சம் கோடி ஆகும். இப்போது சீனா அமெரிக்காவுடைய சோயாபீன்ஸ் ஏற்றுமதியை குறைச்சிருக்காங்க. இதனால சீனா கிட்ட இருந்து அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டிய பல லட்சம் கோடி பிரேசில் உள்பட பிற நாடுகளை நோக்கி செல்ல இருக்கு.
சீனாவுடைய இந்த திடீர் முடிவுனால அமெரிக்காவுடைய சோயாபீன்ஸ் விவசாயிகள் மாற்று மார்க்கெட்டை தேட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ட்ரம்ப்புடைய அடாவடியால சீனாவும் பிரேசிலும் சேர்ந்து அமெரிக்க விவசாயிகளை கதற விட்டுருக்காங்க. இது தொடர்பாக ட்ரம்ப்புக்கு மனு அளிச்சிருக்காங்க. இது ட்ரம்ப்புக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் சீனா வரக்கூடிய மாதங்கள்ல அமெரிக்கா கிட்ட இருந்து குறிப்பிட்ட அளவுக்கு சோயாபீன்ஸ் வாங்கலாம். இருந்தாலும் கடந்த ஆண்டை விட இது குறைவான அளவுல இருக்கும் அப்படிங்கிறதுனால அமெரிக்காவுக்கு சோயாபீன்ஸ் வியாபாரத்துல சீனாவிடமிருந்து கிடைக்க வேண்டிய பல ஆயிரம் கோடி கிடைக்காமல் போகலாம் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.